ஜானு, என் வாழ்க்கையிலேயே ரொம்ப சந்தோஷமான நாள் எது தெரியுமா? உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் நடந்த நாள் தான்டா. கல்யாணத்துக்கு வந்திருந்த அத்தனை பேரும் ரங்கராஜன் ரங்கநாயகி ஜோடியை பார்த்து எப்படி ஆச்சரியப்பட்டா தெரியுமா? அதை பார்த்து நான், அண்ணா, மன்னி எல்லாரும் எவ்வளவு சந்தோஷப்பட்டோம் தெரியுமா? உங்க அம்மா ரங்கநாயகி அவ புக்காத்துல, அதான் நம்ம ஆத்துல கால் எடுத்து வச்ச நாள் இருக்கே, அது இன்னமும் என் மனசுல பசுமையா இருக்குடா.
என்னடா அனந்தோ இன்னும் காணோம்?
இது வர வேண்டாமா? டிராபிக் எப்படி இருக்கோ? அதோ வந்துட்டாளே,
ஆ
வாங்க உள்ள வாங்க.
டேய் இருடா, அவசரப்படாதடா. புதுசா கல்யாணம் ஆகி வந்திருக்கா, ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறம் தான் உள்ள போனோம். போ, மன்னிக்கிட்ட சொல்லி ஆரத்தியை ரெடி பண்ண சொல்லு.
மன்னி ஆரத்தியோடைய வராளே,
ஆ வந்துட்டேன்.
இப்படி ஆமா.
வாங்க வாங்க, வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க.
வாங்கோ, நீ வா.
ம்,
ஆ அப்புறம்
என்னம்மா மடிசார் கட்டணும் வந்திருக்கலாமே.
என்னண்ணா இப்படி சொல்லிட்டே? மாங்கல்ய தாரணம் ஆகிற வரைக்கும் ரங்கோ மடிசார கட்டிண்டு பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். இந்த காலத்து பொண்ணு தானே, நம்ம மாத்துக்கு தானே வரா, பரவாயில்ல இப்படியே கட்டிண்டு வாமான்னு நான் தான் சொன்னேன்.
நீ சொன்னியா? அப்ப சரியா தான் இருக்கும்.
ஆ
நான் ஏதோ நம்ம பழக்க வழக்கங்களை பத்தி சொன்னேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
இதை பாரு, பழக்க வழக்கத்தை விட நமக்கு எது நல்லதோ எது சௌரியமோ அதை ஃபாலோ பண்றதுதான் நல்லது.
சரி.
ஜானு, உங்க அப்பா அம்மாவோட திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் ஆரம்பிச்சது. அந்த நாட்களை எண்ணி பார்க்கறதே ஒரு சுகமான அனுபவம்டா.
அப்போ அம்மா இந்த குடும்பத்தில் ஒருத்தி ஆயிட்டான்னு சொல்லுங்க.
நிச்சயமா உங்க அம்மா இந்த குடும்பத்துக்கு வந்த அப்புறம் இந்த குடும்ப கவலையை பத்தி நாங்க நினைச்சு கூட பார்த்தது இல்லடா. என்னவோ இந்த குடும்பத்திலேயே பிறந்து வளர்ந்த மாதிரி அவ்வளவு சுதந்திரத்தோடையும் எங்ககிட்ட ரொம்ப அன்போடையும் நடந்துட்டா. அவகிட்ட குறைன்னு எதையாவது சொல்லணும்னா ஒன்னே ஒண்ணுதான்.
அவளுடைய கூச்ச சுபாவத்தை தான் சொல்லணும். வேத்து மனுஷா கிட்ட பேசுறதுக்கே சங்கோஜப்படுவா. இவ்வளவு ஏன் புருஷனோட ஒன்னா தெருவில் நடந்து போறதுக்கே கூச்சப்படுவா. ஒரு தடவை இப்படித்தான் புருஷனோட ஒன்னா தெருவில் நடந்து போறதுக்கே கூச்சப்படுவா. ஒரு தடவை இப்படித்தான். என்ன பண்ணி வாசல் நின்று ரோடையே பார்த்துட்டு இருக்கேள்? புரிஞ்சு போச்சு, வெளியில போன மச்சினம் வரலன்னு தானே, அதான் வந்துட்டேனே, உள்ள வாங்க.
பெருமாளே, போங்க உள்ள.
கூப்பிட்டேலா?
அவ உனக்காக காத்துட்டு இருக்கல, கோயிலுக்கு போன பிள்ளைய மாட்டு பொண்ணும் இன்னும் திரும்பி வரலையேன்னு கவலைப்பட்டுருக்கா இல்லையா?
ம்,
அப்படியா?
ம்.
ஆமா, அவ ரெண்டு பேரும் எந்த கோயிலுக்கு போயிருக்கா?
மாம்பழத்துல இருக்கிற சிவா விஷ்ணு கோயிலுக்கு தான் போயிருக்கா.
ஓ, சிவா விஷ்ணு டெம்பிளுக்கா?
புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே எங்கேயாவது சினிமாவுக்கு போயிருப்பா, அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வருவா. அவ வரத்துக்கு எப்படியும் பத்து மணி ஆகும். சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா.
இல்ல எப்படி புரியும் மன்னிக்கு?
என்ன
எப்படி புரியும்? கல்யாணம் ஆன புதுசுல நீ மன்னி அழைச்சிட்டு ஹோட்டல் சினிமா எங்கேயாவது அழைச்சிட்டு போயிருந்தா புரியும். நீ கல்யாணம் ஆகி ஆத்துக்கு வந்த உடனே மன்னியை நேரா அடுப்பங்கிறக்குள்ள தள்ளிவிட்ட. அன்னைக்கு உள்ள போன மன்னி இன்னும் வெளியில வரல.
வெளியே போனாவ இன்னும் வரலையேன்னு நான் கவலைப்பட்டு இருக்கேன். நீங்க கிண்டல் பண்றீங்களா? செத்து பேசாம இருங்கோளேன். பாவம் ரங்கோ, அவளுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல. எனக்கு பயமா இருக்கு.
இதுல என்ன பயம்? ரங்க என்ன தனியாவா போயிருக்கா? ஆத்துக்காரரோட தானே போயிருக்கா. அவளை வெளியில அழைச்சின்னு போய் திரும்ப ஜாகிரதையா அழைச்சின்னு வர்றதுக்கு நம்ம பையனுக்கு தெரியாதா?
யாரு உங்க பிள்ளையாண்டா?
ம் ம்
நம்ம ரங்கராஜன். அவனை பத்தி உங்களை விட எனக்கு தான் ரொம்ப நன்னா தெரியும். யாராவது ஃப்ரெண்ட பாத்துட்டானா பக்கத்துல ஆத்துக்காரி இருக்கிறது கூட மறந்துட்டு பேசிட்டே இருப்பான். இப்படித்தான் ஒரு தடவை என்னை கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போய் ஃப்ரெண்டோட பேசிட்டு ஆத்துக்கே வந்துட்டான். என்ன அங்க விட்டுட்டான்.
ம்
ஏன் இவ்வளவு லேட்டு? நான் பயந்தே போயிட்டேன்.
ஆமாண்டா ரங்கராஜா, நீ ரங்கநாயகி அழைச்சிட்டு சௌகரியமா ஆத்துக்கு வந்து சேர்ந்தா உன்னை திருப்பதிக்கு அழைச்சிட்டு போய் மொட்டை போடுறேன்னு மன்னி வேண்டின்னு இருக்கா.
ம் இந்த முடிக்கு மொட்டை வேறையா? நீங்க என்னமோ வேண்டிட்டு இருக்கேள். கொஞ்ச நேரம் ரங்கநாதன் தெருவில் நான் மாட்டிருந்தா எல்லாரும் சேர்ந்து எனக்கு மொட்டை போட்டிருப்பா.
என்னடா என்னாச்சு
என்ன நடந்ததுன்னு நின்றுட்டு இருக்காளே, அவகிட்டே கேளுங்கோ.
ரங்கோ? என்ன நடந்தது?
அவ சொல்ல மாட்டா. டேய் நீயே சொல்ல.
நானே சொல்றேன், ரங்கநாதன் தெருவில் சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம். நீ என் கூடவே நடந்து வா, தனியா போனேன்னா எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவேன்னு சொன்னேன்.
ம்.
கேட்டாளா இவ? கொஞ்ச தூரம் தள்ளி போய் திரும்பி பார்க்கிறேன், ஆளையே காணோம்.
ஏ ரங்கோ, கூட போறதானே, நீ ஏன் தள்ளி போன?
இல்லம்மா, அந்த கூட்டத்துல அத்தனை பேர் நடுவுல இவரோட சேர்ந்து நடக்க எனக்கு வெக்கமா இருந்தது.
என்னது வெக்கமா இருந்தா? பேஷ். அவ அவ சந்தர்ப்பம் கிடைச்சா கூட்டத்தை சாக்கா வச்சு புருஷனை கட்டி பிடிச்சிட்டு போறா. இவளுக்கு பக்கத்துல நடந்து போறதுக்கு வெக்கமா இருக்கான்.
அது மட்டுமா, நீங்க ரொம்ப வேகமா நடக்கிறேள், உங்களுக்கு சமமா நடக்க முடியலன்னு சொன்னா. சரிம்மா நீ முன்னால போ, நான் பின்னாடியே வரேன்னு சொன்னேன். அவ முன்னாடி போனாலா, நான் பின்னாடியே நடந்து வந்தேன். திடீர்னு பார்த்தா நாலஞ்சு ரவுடி பசங்க, ஏன்பா தனியா ஒரு பொண்ணு லட்சணமா போனா அப்படியே ஃபாலோ பண்ணுவேன்னு கேட்டு அடிக்க வந்துட்டாங்க. கூட்டம் சேர்ந்துருத்து. தர்ம அடி வாங்குற நேரத்துல இவ தான் வந்து என்னை காப்பாத்துனா.
யாரு, ரங்கநாயகியா? எப்படிமா?
அந்த கூட்டத்துல போய் இவர் தான் எங்க ஆத்துக்கார், இவர் ஒண்ணும் பண்ணாதங்கோ நான் ஆவேசமா கத்தினேனோ இல்லையோ, அடிக்க வந்தவ அத்தனை பேர் ஓடி போயிட்டா சித்தப்பா.
என்னமோ பெருமாள் தான் காப்பாத்தினார்.
ம் பாரு, ரங்கநாயகி என்னமோ ரொம்ப பயந்தவன் சொன்னியே, அவ்வளவு கூட்டத்திலையும் சத்தம் போட்டு ஆத்துக்காரரை காப்பாத்திருக்கா பாரு.
ஆ ஆமா, நீங்க கோயிலுக்கு போயிட்டு சினிமாக்கு போனேளா?
ஆ போகலமா.
ஹோட்டல்ல போய் சாப்பிட்டீங்களா?
இல்லையே,
பாத்தேளா, உங்க அப்பா சொல்ற நீங்க சினிமாக்கு போயிருப்பேள், ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருப்பேள்னு.
வந்து
பாத்தேளா, ரெண்டு பேரும் பசியா இருப்பேள், வாங்கோ.
ம் ஏண்டா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறிய, இப்ப தெரியறதா கல்யாணம் பண்ணிண்டா எவ்வளவு அட்வான்டேஜஸ்னு? பெரிய கூட்டம் கூடினா கூட சத்தம் போட்டு புருஷனை காப்பாத்திடுவா பொண்டாட்டி.
நீ தான் புரியாம பேசுற.
என்ன?
அது ரங்கநாயகி மாதிரி பொண்டாட்டி அமைஞ்சா சரி, ஏடா கூடுமா பொண்டாட்டி வந்து அமைஞ்சான்னு வச்சுக்கோ, அந்த கூட்டத்தையே சாக்கா வச்சு அவளும் சேர்ந்து புருஷனை சாத்து சாத்துன்னு சாத்திடுவா.
சரி. ஓஹோ,
சித்தப்பா, அம்மா அவ்வளோ இன்னசென்ட்டாக இருந்தா?
இல்ல ஜானு, அவ ஒரு குழந்தையாட்டம் இருந்தா. அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறக்க போறது நினைச்சு நாங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா?
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆத்துல ஒரு குழந்தை சத்த கேட்க போறது, அத நினைச்சா என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டேய், குழந்தை பிறக்க போறங்கிற சந்தோஷம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய காரியங்களை கவனி.
என்ன செய்யணுங்கிற?
பிரசவம் நல்லபடியா நடக்கிறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலை ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோ.
அது கூட முக்கியம் இல்ல.
ஆ,
காசை விட்டெறிஞ்சா பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்கும். ஆனா குழந்தைக்கு எல்கேஜியில அட்மிஷன் வாங்கணும். அதுக்கு இப்பவே அப்ளை பண்ணி வைக்கிறது நல்லது.
இப்பவே அப்ளை பண்ணணும்.
என்ன இப்பவே வாங்குறேன்? ரொம்ப பேர் கல்யாணம் ஆன உடனே அப்ளை பண்ணி விடுறா. ஆமா மன்னி, அதுவே பொன் குழந்தையா இருந்தா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு இப்பவே சத்திரம் புக் பண்ணி ஆகணும்.
பாருங்க அவரை.
என்னது வீடா இது? சத்திரம் மாதிரி இருக்கு. என்ன பகபகான் சிரிப்பு, என்ன விஷயம் சொல்லுங்க.
சொல்லு
விஷயத்தை கேள்விப்பட்டேன்னா நீங்களும் எங்க கூட சேர்ந்து சிரிப்பேள்.
ஆமா,
இத பாரு ராகவா,
மணி, அண்ணா வாயை திறந்து இவ்வளவு சர்க்கரை அள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறமா விஷயத்தை சொல்லுங்க.
என்னடா பேசுற? ஏற்கனவே சக்கரை வியாதி, இந்த அழகுல என் வாயில சுகர் வேற போடணுமா? என்ன விஷயம்
நாங்க சொல்ல போற விஷயத்தை கேட்டேன்னா சுகர் குறைஞ்சு போயிடும்.
சொல்லு, கேட்டுக்கிறேன்.
சுகர் குறைஞ்சு போறது இல்ல, சுகர் இருந்த இடமே தெரியாம போயிடும்.
அப்படி என்னடா விஷயம்?
சர்க்கரை வியாதிங்கிறதுக்காக சர்க்கரை சாப்பிடாம இருக்கலாம், ஆனா இன்னைக்கு சர்க்கரை சாப்பிட்டு தான் ஆகணும்.
என்னடா இது எல்லாரும் மிஸ்ட்ரியா பேசின்னு இருக்கேள், ஒன்னும் புரியல எனக்கு.
எல்லாம் புரியும். இந்தாங்கோ,
என்ன சர்க்கரை கொடுக்குற, எதுக்குன்னு சொல்லுங்க. சொல்லு,
முதல்ல வாயில போடுங்க.
என்னன்னு சொல்லு.
நீங்க தாத்தாவாக போறேன். ஆ ஆமா,
நானா? ஆமா, இதை ஏன் முதல்லயே சொல்லல?
இப்போதான்ப்பா டாக்டர் கிட்ட போயிட்டு வந்தோம்.
ம்,
டாக்டர் இப்பதான் கன்ஃபார்ம் பண்ணா. உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தா நீங்க தூங்கிட்டு இருந்தேன். சரி அப்புறம் சொல்லலான்னு விட்டுட்டோம்.
அப்படியா? Very good news. Alamelu, ராத்திரிக்கு பாயசம் பண்ணிடு.
ஆ ஓ எஸ்.
என்னது இது? எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் உடனே பாயசம் தானா?
ம்,
வாம்மா
வாங்க வாங்க
நமஸ்காரம்
வாங்க
வாங்க.
வாம்மா.
நமஸ்காரம்.
அம்மா சௌக்கியமா இருக்கியம்மா?
உட்காருங்க.
ஆ நல்லா இருக்கும்.
வாங்கப்பா.
ம், சொல்லுங்க.
என்ன ஒரே சிரிப்பும் கும்பாளமா இருக்கே, ஏதாவது விசேஷம் உண்டா?
கேட்டா நீங்களும் சிரிப்பேள்.
கேட்கலன்னா உங்க அப்பாவுக்கு தலையை உடைச்சிரும்.
அப்படியா?
நீங்க தாத்தா போறள்.
வந்த இடத்துல ரொம்ப நல்ல செய்தி கேட்டோம். எல்லாம் பெருமாளோட கிருபை.
ஆமா ஆமா.
அப்புறம் சித்தப்பா, பாட்டிக்கும் அம்மாக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி? மாமியார் மாட்டு பொண்ணு சண்டெல்லாம் அவளுக்குள்ள வருமா?
டேய், மன்னி ஒரு நாள் கூட ரங்கநாயகிய தன்னுடைய மாட்டு பொண்ணா நினைச்சது இல்லடா, தான் சொந்த பொண்ணாத்தான் நினைச்சிருக்கா. ரங்கநாயகி மாத்திரம் என்ன, ஒரு நாள் கூட மன்னியாவ மாமியாரா நினைச்சதே கிடையாது, சொந்த அம்மாவா தான் நினைச்சா. அவ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நன்னா புரிஞ்சுண்டு விட்டு கொடுத்துண்டு பாசம் காட்டி அடாடாடாடா அவ அந்யோன்யத்தை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு போறாதுடா. எம்எஸோட பாட்டு பிசிறு இல்லாம ஸ்ருதி தப்பாம தாளத்தோட எப்படி அழகா போயின்னு இருக்குமோ அதே மாதிரிதான் எங்க எல்லாருடைய வாழ்க்கையும் போயின்னு இருந்தது. ரங்கநாயகி வந்த முகூர்த்தம் ரங்கராஜன் தொட்டதெல்லாம் பொண்ணாச்சு. ரங்கராஜன் பிசினஸ்ல ஓஹோ ஓஹோன்னு கொடிகட்டி பறந்தான். வீட்டுல லட்சுமி கடாட்சம் தாண்டவம் ஆடித்து. அதை பார்த்து நான், அண்ணா, மன்னி எல்லாரும் சந்தோஷத்துல தலைச்சிருந்தோம். ஆனா அது அந்த கடவுளுக்கே பொறுக்கல போல இருக்குடா. எங்க சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொலைக்க, ஏ எங்க வாழ்க்கையே புரட்டி போட ஒரு நாள் வந்தது. அன்னைக்கு அன்னைக்கு
அப்புறம் பிரசவம் எப்ப ஆகும்னு டாக்டர் சொல்றார்.
இன்னொரு பத்து பதினஞ்சு நாள்ல பிரசவம் ஆயிடும்னு டாக்டர் சொன்னார். ஹெல்த் எல்லாம் ரொம்ப நன்னா இருக்கான், அதனால சுகப்பிரசவம் தான் சொன்னார்.
எல்லாம் பெருமாளோட கிருபை. அப்புறம் வளகாப்பு சீமந்தெல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டேள். அதான் இவளும் நானும் திருப்பதிக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரலான்னு இருக்கோம்.
திருப்பதிக்கா நல்ல காரியம்தான்.
இதை கொடுங்க.
கொடுங்க, நான் கொடுத்துட்றேன்.
நீ எடுத்துக்கலையாமா?
இந்தாங்க, சாப்பிடுங்க.
ஆ,
அம்மா, அது என்ன திடீர்னு இப்போ திருப்பதிக்கு விஜயம்? நம்ம ரங்கநாயகி பிரசவம் ஆனப்புறம் எல்லாரும் போகலாமே.
டேய், அப்படி எல்லாம் சொல்லப்படாதுடா. கோயிலுக்கு போற ஆளை போகாதேன்னு சொல்லப்படாது. கோயிலுக்கு போகாம இருக்கிறத விட கோயிலுக்கு போற ஆளை போகாதேன்னு சொல்றது தான் பெரிய பாவம்.
அண்ணா, நான் அதுக்காக சொல்லல. அம்மா எப்ப கிளம்ப போறேன்?
நாளைக்கு காலங்கார்த்தால ரயில்ல கிளம்பி போலான்னு இருக்கோம்.
இது ரயில்லையா? எதுக்கு ரயில்ல போகணும் கஷ்டப்பட்டு? நம்ம மாத்துல கார் இருக்கோம், பேசாம கார்ல போயிட்டு வாங்கம்மா.
வேண்டாம், உங்களுக்கே வீண் சிரமம்.
இதுல என்ன சிரமம் இருக்கு?
அது இல்லைன்னா டிரைவர் ஒரு வாரமா லீவு.
ஆ, ஓஹோ, டிரைவர் இல்லைன்னா என்ன? இதோ ரங்கராஜன் இருக்கானே, அவன் தான் நல்லா டிரைவ் பண்ணுவானே. ரங்கராஜா, நீ அழைச்சின்னு போயிட்டு வந்துரு.
சரிப்பா.
என்ன சரிப்பா? மாமனார்னு உடனே உடனே சரிப்பா. இதுவே நான் போறதா இருந்தா கார்ல ஆயிரத்தெட்டு கோளாறு இருக்குமா.
சித்தப்பா.
சரி சரி சரி, நீ போறது நல்லதுதான். போய் பெருமாள்கிட்ட ரங்கநாயகிக்கு நல்லபடியா பிரசவம் ஆகணும், பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கணும்னு வேண்டிக்கோ.
சரி, வெடிக்காரத்தால கிளம்புங்க, அப்பதான் நேரத்தோட வந்து சேர முடியும்.
ம்.
ரங்கராஜா, முக்கியமான விஷயம், நீ கார்ல ஏறி டிரைவர் சீட்ல உட்கார்ந்த உடனே என்னவோ ஜெட்டு பிளைட் ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து கண்ணா பின்னான்னு படு ஸ்பீடா ஓட்டுவேன். அப்படி எல்லாம் போகாம நிதானமா காரை ஓட்டிட்டு போ.
போன்னு சொல்லாதீங்க, போயிட்டு வாங்கோன்னு சொல்லுங்க.
ஆமாண்டா.
சரி, காரை ஓட்டிட்டு போயிட்டு வாங்கோ.
ஆ.
திருப்பதிக்கு பெருமாளை சேவிக்க போகும்போது கனகம்மா சத்திரங்கிற இடத்துல அந்த மோசமான ஆக்சிடென்ட் நடந்தது. ரங்கராஜன் சாகும்போது உங்க அம்மா ரங்கநாயகிக்கு இருபத்தி ஒரு வயசு. பையன் போயிட்டானேங்கிற துக்கம் ஒரு பக்கம், மாட்டு பொண்ணு நிறமாச கர்ப்பிணியா தவிக்கிறாளேங்கிற வேதனை இன்னொரு பக்கம். ரங்கராஜன் வாழ்க்கையோட உங்க அம்மா ரங்கநாயகி வாழ்க்கையும் போயிடக்கூடாதேங்கிறதுக்காக உங்க தாத்தா சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் தூக்கி எறிஞ்சுட்டு உங்க அம்மா ரங்கநாயகிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணார்.
ராகவா, ரங்கநாயகி உன் மூலமா ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அவ என்னைக்குமே தீர்க்க சுமங்கலியா இருக்கணுங்கிறது உன் நண்பன் ரங்கராஜனோட கடைசி ஆசை. அதை நிறைவேற்றி வைக்கிறதுல உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே?
என்ன சார் இப்படி கேட்டுட்டேன்? இந்த வாழ்க்கையே எனக்கு ரங்கராஜன் போட்ட பிச்சை. அவன் கடைசியா என் கையை பிடிச்சுண்டு அவன் தான் ஆசையை சொன்னான் சார். அவன் என் உயிரை கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன் சார். ஆனா அவன் தன்னுடைய மனைவிக்கு ஒரு வாழ்க்கை கொடுன்னு கேட்டான். எனக்கு இதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை சார். ஆனா இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் அதெல்லாம்
ராகவா, என் மகனோட ஆசை என் மருமகளுக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிறது தான். அதுக்கு முன்னாடி இந்த சாஸ்திர சம்பிரதாயம்லாம் வெறும் தூசு.
ஆனா ஒண்ணுடா, உங்க தாத்தா பாட்டி இடத்துல வேற யார் இருந்தாலும் சரி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டா. உங்க அப்பா ரங்கராஜ மித்திர என்னடா, சாகர நிலைமையில கூட தன்னுடைய மரணத்தை பத்தி அவன் கவலைப்படலை. ரங்கநாயகி வாழ்க்கை இனிமேலும் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்க எல்லார்ட்டையும் சத்தியம் வாங்கிட்டு தான்டா செத்து போனான். ரங்கராஜனுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றுறதுக்காகவும் ரங்கநாயகினுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையணுங்கிறதுக்காகவும் நாங்கள்லாம் ஒரு கொடூரமான காரியத்தை செய்ய துணிஞ்சோண்டா.